வணக்க நண்பர்களே, இன்றைக்கு தமிழகம் முழுக்க சென்று கொண்டிருக்கும் விவாதம் என்பது மும்மொழி கொள்கை பற்றி. அதுல ஒவ்வொரு அரசியல்வாதிக்கு அவர்களுக்கு சொல்வதற்குரிய ஏதோ ஒன்று இருக்கு. நாம ஒவ்வொருவரும் இதில் ஏதோ ஒரு தரப்பை எடுத்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த விவாதத்திற்குள் ஒரு புதிய கோணத்தை மட்டும் நான் முன்வைக்க விரும்புகிறேன். என்னுடைய தரப்பை கடந்த இருபது ஆண்டுகளாக மிக விரிவாக நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன். திரும்ப சுருக்கமாக சொல்றதா இருந்தா, மொழி என்பது அறிவின் அடையாளம் என்றிருந்த காலம் முடிந்துவிட்டது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய அப்பா காலகட்டத்தில் பன்மொழி அறிவு என்பது ஒரு பெரிய தகுதி. நானும் பன்மொழி அறிவுடையவன் தான். குறைந்தது மூன்று மொழிகளில் தேர்ச்சி எனக்கு உண்டு. அதற்கும் கூடுதலான மொழிகள் எனக்கு தெரியும். ஆனால் அது இன்றைய தலைமுறையில் இன்று ஒரு தகுதி அல்ல. அதுவும் எனக்கு தெரியும். ஏனென்றால் இன்று அறிவியல் கல்வி தான் முதன்மையான ஒன்றாக இருக்கிறது. மற்ற துறைகளிலுமே அறிவியல் முறைகள் தான் பயன்படுத்தப்படுகின்றன. அறிவியல் கல்வியிலே மிக முக்கியமான விஷயம் மெட்டா லாங்குவேஜ் என்று சொல்லப்படக்கூடிய துணை மொழிகள் அல்லது உள்மொழிகள். அதாவது இன்றைக்கு நீங்க கெமிஸ்ட்ரி படிக்கிறதுக்கு ஆங்கிலம் மட்டும் போதாது. கெமிஸ்ட்ரிக்கான ஒரு தனி மொழி இருக்கிறது. அதான் உங்களுக்கு தெரியுமே, ஒவ்வொரு எலிமெண்ட்டுக்கும் ஒன்று இருக்கிறது. கார்பன் டை ஆக்சைடு என்று போடுறது ஒரு மொழி என்றால் சி ஓ டூ என்று போடுறது இன்னொரு மொழி. இந்த ரெண்டாவது மொழி மிக விரிவானது, முதல் மொழி அளவுக்கே சிக்கலானது, மிகப்பெரியது. அதை நீங்க கற்றுக்கொள்ளணும், அப்பதான் கெமிஸ்ட்ரி கற்றுக்கொள்ள முடியும். அப்படி பிசிக்ஸுக்கு இருக்கு இல்லையா, மெடிசனுக்கு இருக்கு இல்லையா, ஒவ்வொரு துறைக்கும் தனி மொழி இருக்கு இல்லையா, இலக்கியத்துக்கு தனி மொழி இருக்கு. பணிமம் அப்படின்னா உங்களுக்கு தெரியாது இல்ல, இயற்பியல்னா உங்களுக்கு தெரியாது இல்ல, அதெல்லாம் தனிமொழி. தமிழ் மட்டும் தெரிந்தா, இந்த தனிமொழி தெரியாம இருந்தா உங்களால் தமிழ் இலக்கியத்தை படிக்க முடியாது. ஆகவே ஒவ்வொரு துறைக்குமான தனிமொழியை கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய சவால் இன்றைக்கு இருக்கும்போது சும்மா மொழிகளை மட்டும் கற்றுக்கொண்டிருப்பது எந்த வகையில் அறிவு இல்லை. ஆகவே இன்றைய சூழலில் ஒரு மொழி மட்டும் இருப்பது சிறப்பு, அதுல தேர்ச்சி பெறுவது நன்று. அந்த அதிர்ஷ்டம் உள்ளவங்களுக்கு அது போதும். அது பிரிட்டனுக்கோ எஸ் ஆஸ்திரேலியாவுக்கோ அமெரிக்காவுக்கோ உரிய அதிர்ஷ்டம். ஏன்னா உலக மொழி என்பது ஆங்கிலம் தான். நான் ஐரோப்பா போறேன், ஜப்பான் போறேன், அங்கெல்லாம் ஆங்கிலம் தான் இருக்கு. ஆங்கிலம் தான் தொடர்பு மொழி, உலக தொடர்பு மொழி. உலகம் ஒன்றாகிவிட்டது, ஆய்வு ஒன்றாகிவிட்டது, நுகர்வு ஒன்றாகிவிட்டது, உற்பத்தி ஒன்றாகிவிட்டது, கலாச்சார நுகர்வு ஒன்றாகிவிட்ட சூழலில் உலகம் முழுக்க ஒரு மொழி தேவை. வரலாற்றின் ஏதோ ஒரு வாய்ப்பினால ஆங்கிலம் அப்படி ஆகியிருக்கு. பிரெஞ்சு அப்படி ஆயிருந்திருக்கலாம், ஜெர் ஸ்பானிஷ் அப்படி ஆயிருந்திருக்கலாம், ஆங்கிலம் அப்படி மாறி இருக்கு. ஆகவே எல்லாருமே ஆங்கிலம் கற்றுக்கொண்டிருக்கிறார். ஆங்கிலத்தின் மேல் கடும் வெறுப்பு கொண்டிருந்த ஐரோப்பா கூட இன்றைக்கு ஆங்கிலம் தான் கற்றுக்கொண்டிருக்கிறது. சீனா கூட ஆங்கிலத்துக்கு தான் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஆங்கிலத்தை தவிர்க்க முடியாது. ஆங்கிலம் தான் அந்த ஒரு உலக தொடர்பு மொழி. இரண்டாவதாக ஒரு பண்பாட்டு மொழி இருக்கிறது. பிரெஞ்சுக்காரங்களுக்கு பிரெஞ்சோ, ஜப்பானியர்களுக்கு ஜப்பானோ, சீனர்களுக்கு மேண்ட்ரினோ இருப்பது போல நமக்கு ஒரு தாய்மொழி இருக்கலாம், பண்பாட்டு மொழி. அதை நாம் கற்றுக்கொள்ளலாம். அதற்கப்பால் மொழி கல்வி என்பது எந்த வகையிலும் அறிவு திறன் அல்ல, எந்த வகையிலும் அவசியமானது அல்ல. அறிவை வீணடிப்பது தான். அறிவை தனி மொழிகளில் குவிக்க வேண்டும் என்பதுதான் அறிவியலின் அரைக்கூவல். உங்களுக்கு எந்த அளவுக்கு கெமிஸ்ட்ரியோட தனி மொழி தெரியுமோ அந்த அளவுக்கு தான் நீங்க நல்லா கெமிஸ்ட்ரி. அதுதான் இன்றைக்கு தேவை. உங்களுக்கு எந்த அளவுக்கு இலக்கியத்தோட தனி மொழி தெரியும் அந்த அளவுக்கு தான் நீங்க இலக்கியத்தில் அறிஞர். தமிழ் தெரிந்தா இலக்கியத்தில் அறிஞர் கிடையாது, ஆங்கிலம் தெரிந்தால் ஆங்கில இலக்கியத்தில் அறிஞர் கிடையாது. ஆங்கிலத்தில் உள்ள தனிமொழி தெரிந்தாதான் ஆங்கில இலக்கியத்தில் அறிஞர். நான் சொல்வதை இந்த துறைகள் ஏதாவது பரிச்சை உள்ளவங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். ஆகவே இந்த விஷயத்துக்குள்ள நான் கூடுதலாக செல்ல விரும்பவில்லை. ஆனால் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இந்த விவாதங்களை நான் கவனிக்கும் போது தமிழகத்திலிருந்து இணையத்திலே அரசியல் சார்ந்து பேசக்கூடிய சிறு சிறு ஆட்கள், தமிழக ஆங்கில கல்வியில ரொம்ப உச்சகட்டத்தில் இருக்கிறது, வட இந்தியாவில் ஆங்கில கல்வி இல்லை, ஆகவேதான் வடையவர்கள் இந்திய மேல் திணிக்கிறார்கள் என்று சொல்கிறார். அவர்கள் இந்திய திணிப்பது என்பது ஒரு தேசிய வெறியினால, மற்றபடி எந்த நடைமுறை நோக்கம் அதுக்கு கிடையாது. வட இந்தியா நீங்க சொல்லக்கூடியது பல பல மாநிலங்கள் ஒரு பெரும் பகுதி, அதுல மிக வளர்ச்சியடைஞ்ச பகுதியில் இருக்கு, மிக வளர்ச்சி குன்றின பகுதியில் மிக பெரும்பாலாக இருக்கு. அந்த பகுதியில் ஆங்கில அறிவு கிடையாது தான். ஒரு ஆங்கில வார்த்தையை ஒரு வட இந்திய கிராமத்துல காதில் கேட்பதே ரொம்ப அரிது. நான் வட இந்தியாவில் நிறைய பயணம் செய்கிறேன். ஆனா ஆங்கில அறிவு நமக்கு ரொம்ப அதிகமா. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆங்கில பத்திரிகைகளில் எத்தனை தமிழர்கள் பணியாற்றுகிறார்கள் உங்களுக்கு தெரியுமா? மிக குறைவு. அதிகம் மலையாளிகள் பணியாற்றி கொண்டிருப்பார்கள். ஏன்னா நமக்கு ஆங்கில அறிவு மிக தரமற்றதாக இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுடைய பொதுவான பேச்சு மொழி அறி ஆங்கில அறிவு மேல், ஆனால் உயர்மட்ட ஆங்கில அறிவு மிக குறைவு. தமிழிலிருந்து ஆங்கிலத்துக்கு மொழியாக்கம் செய்வதற்கான மொழிபெயர்ப்பாளர்களை கண்டுபிடிப்பது என்பது அரிதினும் அரிதான ஒரு செயல். நல்ல மொழியாக்கங்களே நமக்கு வந்தது கிடையாது.
தமிழிலிருந்து ஆங்கிலத்தில் எழுதக்கூடியவர்கள், நல்ல தமிழ் ஆங்கிலம் எழுதக்கூடியவர்கள் மிக குறைவானவர்கள். அப்படி இல்லை. ஆங்கிலத்தில் நூல்களை பிரசுரிக்கக்கூடிய பதிப்பாளர்கள் யாருக்குமே தமிழகத்திலே சென்னையில கூட நேரடி விற்பனை மையங்கள் கிடையாது. என்னுடைய நூல்களை இப்போ ஆங்கிலத்தில் வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. என்னுடைய பதிப்பாளர் சொல்கிறார், தமிழகத்திலே தான் மிக குறைவான விற்பனை. இங்கே யாரும் புத்தகம் வாங்கி படிக்கிறது இல்லை, ஆங்கில புத்தகங்கள் படிக்கக்கூடிய பழக்கமே கிடையாது. ஆகவே ஆங்கில அறிவு மிக குறைவு. நம்மை விட பெங்களூர் பல மடங்கு மேல், நம்மை விட ஹைதராபாத் பல மடங்கு மேல், நம்மை விட டெல்லியும் கல்கத்தாவும் மும்பையும் இருக்கும் நிறம் மிக பெரியது. நண்பர்களே, நம்மை விட பல மடங்கு மேலான நல்ல ஆங்கிலம் தெரிந்தவர்கள் வடகிழக்கு மாநிலங்களிலே செவன் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாநிலங்களில் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆங்கில அறிவு கிடையாது. நம்முடைய ஆங்கில தரம் மிக குறைவானது. நமக்கு ப்ராப்ளம் சால்விங்க்கான ஆங்கிலம், கம்யூனிகேஷனுக்கான ஆங்கிலம் தான் இருக்கு. தொழில்நுட்பத்தை தெரிந்து கொள்வதற்கும் அதை எழுதுவதற்கும் அதை தொடர்புறுத்துவதற்குமான ஒரு குறைந்தபட்ச ஆங்கில திறன் மட்டும்தான் தமிழகத்தில் இருக்கு. சிந்திப்பதற்கான ஆங்கிலம் இங்கே கிடையாது. அந்த அளவுக்கு ஆங்கில திறன் இங்கே கிடையாது. நம்முடைய ஆங்கில தரம் என்பது மிக குறைவான. இங்கே அவ்வளவு ஆங்கில துறைகள் இருக்கின்றன, ஆங்கில பேராசிரியர் இருக்கிறார்கள், ஆங்கில மாணவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஆங்கில திறன் மிக குறைவு. சென்னையில ஒன்று ரெண்டு கல்லூரிகள் தவிர வேறு எங்கேயுமே நீங்க முறையான நல்ல ஆங்கிலத்தை கற்க கூட வாய்ப்பு கிடையாது. சரி, தமிழ் தமிழ் கல்வி அறவே கிடையாது. தமிழகத்திலே கணிசமான மாணவர்கள் சிபிஎஸ்சி போன்ற துறைகளை படிக்கிறாங்க. அவங்களுக்கு அங்க தமிழே கிடையாது, அறிமுகமே கிடையாது. தமிழ் வாசிக்க தெரியாது என்னுடைய பிள்ளைங்களுக்கு என்று சொல்லக்கூடிய என்னுடைய நண்பர்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன். திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்குறாங்க என்னுடைய நண்பர்கள், என் பிள்ளைங்களுக்கு எப்படி படிப்பு அறிவு பண்ணுறேன், அவங்களுக்கு ஆங்கிலமே தெரியல, தமிழும் தெரியல. ஆங்கிலம் ப்ராக்டிக்கல் ஆங்கிலம் தான் தெரியும், ஒரு புக் படிக்கிற அளவுக்கு ஆங்கிலம் தெரியாது, தமிழ் சுத்தமாக தெரியாது. இதுதான் நம்முடைய சூழல். கிராம பகுதிகளில் சுத்தமாக கல்வியே கிடையாது. அரசு பள்ளிகள்லாம் சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் பார்த்தா ரத்த கண்ணீர் வரும். தொடர்ந்து கல்லூரியில் சந்தி சந்தி மாணவர்களை சந்திச்சுட்டே இருக்கோம். நாங்கள் பார்க்குறதெல்லாம் தலை சிறந்த கல்லூரிகளின் தலை சிறந்த மாணவர்கள். அவங்களுக்கு ஆங்கிலம் மேனேஜபிள் என்ற அளவில் தெரியும், தமிழ் சுத்தமாக தெரியாது. ஏன்னா இங்கே தமிழ் வந்து எந்த இதற்கும் ஒரு மதிப்பீட்டுக்கான தகுதி அல்ல. பாஸ் ஆனா போதும், பாஸ் ஆகிறது ஒன்றும் படிக்க வேண்டியதில்லை, சும்மா ஒப்பத்தினாலே பாஸ் ஆயிடலாம். இந்த சூழல்ல யார் தமிழ் படிக்கிறாங்க, யாருக்கு தமிழ் தெரியும்? இந்த தலைமுறை எந்த மொழியிலும் தேர்ச்சி இல்லை, தொழில்நுட்ப தேர்ச்சி மட்டும்தான் இருக்கு. அதை வச்சுக்கிட்டு தொழிலுக்கு போகிற திறமை இருக்கு, சம்பாதிக்கிறாங்க, நடுத்தர வர்க்கம் அடுத்த கட்டத்துக்கு நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் நிறைய உண்மைதான். ஆனா வருங்காலத்துல அது சாத்தியமா? வருங்காலத்துல செயற்கை தொழில்நுட்பம் வந்து கொண்டு இருக்குது, செயற்கை நுண்ணறிவு வந்து கொண்டிருக்கிறது. செயற்கை நுண்ணறிவு ஏஐ வரும்போது அது கூட போட்டி கூட கூடவன் யார்? எளிமையான தொழில்நுட்பத்தை வைத்து அதோட போட்டி விட முடியாது. சொந்தமா சிந்திக்கிறவன் சொந்தமா கருத்துக்கள் கொண்டு வந்து அதோட போட்டி போட முடியும். அதற்கு சொந்தமா சிந்திக்கிறதுக்கு, சொந்தமா கருத்தல் உருவாக்குவதற்கு மொழி அறிவு தேவை. மொழி பயிற்சி இல்லாதனால சொந்தமா சிந்திக்க முடியாது. இப்ப எவருக்குமே மொழி பயிற்சி இல்லை என்றால் அவங்க என்ன யோசிக்க போறாங்க? இன்றைக்கு மொழி அறிவு இல்லாதவர்கள் என்ன பண்றாங்க? ஏஐ பயன்படுத்தி அதை வச்சு சமாளிக்கிறாங்க. அது இன்னும் அவனை மொழி பயிற்சி இல்லாத அவனை ஆக்குறது. ஏஐல வச்சு நீ கட்டுரை எழுத ஆரம்பிச்சீங்கன்னா உனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்றது நீ ஏன் ஏஐட்ட சொல்லிட்டு இருக்க? நல்லா நடக்கக்கூடிய வயசுல நீங்க ஊன்றுகோலை வைக்க ஆரம்பிச்சீங்கன்னா அப்புறம் சுத்தமா நடக்க முடியாம ஆகும் இல்லையா? அதுபோல எதிர்காலம் என்பது சுயமான சிந்திக்கக்கூடியவர்களுக்கானது. அந்த சிந்தனை என்பது, சுயமான அறிதல் என்பது நல்ல மொழி திறமையால் வரும். ஏதேனும் ஒரு மொழியில், அது தமிழோ இங்கிலீஷோ அதை பற்றி நான் சொல்ல விரும்பல. இங்குள்ள ஆங்கில அறிவு மிக மோசம், தமிழ் அறிவு சுத்தமாக கிடையாது. எந்த மொழியிலும் சுயமாக சிந்திக்க முடியாதவர்களாகத்தான் இந்த கல்வி முறை நம்முடைய மாணவர்களை உருவாக்கி இருக்கிறது உண்மை. இதை சொன்னா எல்லா அரசியல்வாதியும் சேர்ந்து நம்மளை அடிப்பாங்க. வலதும் இடதும் திமுகவும் பிஜேபி எல்லாம் சேர்ந்து அடிப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய மிகப்பெரிய இடரை நாம் சுட்டி காட்டுறோம். ஆனால் ஒரு எழுத்தாளனாக சிந்தனையாளனாக அதை சுட்டி காட்டாமல் இருக்க முடியாது. இப்ப நம்மளை திட்டுறவங்க கூட ஒரு பத்தாண்டுகளுக்கு பிறகு உண்மையை உணரும் போது நான் சொல்றது கரெக்ட் தான் சொல்லத்தான் போகிறான். அது வரைக்கும் அந்த திட்டுகளை வாங்க வேண்டியது. ஏன்னா இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவு வரும்போது இவர்களால் சிந்திக்க முடியாத போது, அதோட போட்டி போட முடியாமல் இவர்கள் ஒதுக்கப்படும் போது, தங்களுடைய மொழித்திறன் இன்மை என்பது எவ்வளவு பெரிய சிக்கல் என்று இவர்களை உணரும் போது, இவர்களை கொந்தளிக்கும் போது அரசு தன்னை மாற்றிக்கொள்ளும். ஆனால் அதுக்கு காலம் பிந்தும். அது எந்த அரசியல்வாதியானாலும் உண்மையான நடைமுறை தேவைக்குள்ள வர்றதே கிடையாது. அவங்கள அரசியலை தான் அவங்க அதுக்குள்ள பாக்குறாங்க. மொழித்திறன் இன்மை என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. எந்த துறையிலும் சிந்திக்க முடியாதவர்களாக்கி கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை. நாங்க முழுமை அறிவு என்கிற பேரில் ஒரு தொடர் வகுப்புகள் நடத்தி கொண்டிருப்பது ஒரு சப்ஸ்டியூட் என்கிற அளவில் தான். தேர்ந்த சிந்திக்கக்கூடிய இளைஞர்களுக்காவது மொழி சார்ந்த நுண்ணுணர்வை ஊட்ட முடியுமா என்று பார்க்கிறோம். அதற்காகத்தான் மரபு இலக்கிய பயிற்சிகளை அளிக்கிறோம். கூடுதலாக புத்தகங்களை படிப்பதற்கும், குறிப்பாக புனைவற்ற கதைகளை படைப்புகளை படிப்ப கட்டுரை நூல்களை படிப்பதற்கும் புரிந்து கொள்வதற்கான பயிற்சிகள் அளிக்கிறோம். பேசுவதற்கான மேடை பேச்சு பயிற்சிகளை அளிக்கிறோம். அதை தவிர இந்திய சிந்தனை, மேலை சிந்தனை, கலை, ஓவியம், பௌத்தவியல், இஸ்லாமிய சிந்தனை, கிறிஸ்தவ சிந்தனை ஆகியவற்றிலே தொடர்ந்து அறிமுக வகுப்புகளை நடத்தி கொண்டே இருக்கோம். இதெல்லாமே சிந்திக்கிறதுக்கான பயிற்சி. சிந்திக்கிறதான பயிற்சி எல்லாமே மொழி பயிற்சி தான். தொடர்ச்சியாக இளைஞர்களை பார்த்து வரக்கூடிய சோர்வுனால் இதை செய்கிறோம்.
இதற்கு மிக குறைவாக தான் இளைஞர்கள் வராங்க. ஏன்னா இளைஞர்களுக்கு அந்த கவனம் இல்லை. அவங்க ஆல்ரெடி தாங்க ஒரு பெரிய ஒரு இடத்துல இருக்காது நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட என்ன குறையுன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க ஏஐட்ட வந்து முட்டி பின்னால சரிஞ்சு விழும்போது அவங்களுக்கு தெரியும். ஆனா கொஞ்சம் பேருக்கு அந்த உணர்வு இருக்கலாம். அப்படி உணர்வு இருக்கிறவங்களுக்கு அப்படி ஒரு இடம் இல்லாமல் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, நாம் செய்யக்கூடியதுதான் நடைமுறை யதார்த்தம் நமது கல்வி முறையை மாற்றும். இது உண்மையான கல்வி என்பதை நோக்கி செல்லத்தான் வேணும். ஒண்ணுக்கு அஞ்சு மொழி, நாலு மொழி, மூணு மொழி படிச்சுக்கிட்டு சுயமா ஒன்றும் ஒரு மொழியிலையும் ஆழ்ந்த அறிவு இல்லாம, சொந்தமா ஒரு புத்தகத்தை கூட படிக்க முடியாம, ஒரு நூறு பக்க புத்தகத்தை கூட படிக்க முடியாம, சொந்தமா ஒரு பத்து பக்கத்துக்கு எழுத முடியாம நாம சொந்த சிந்தனை எற்றவர்களாக மாறி நவீன நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் தோற்று இருக்கும்போது எல்லாமே புரியும். ஆனா அதற்கு முன்னாலே அதை உணர்ந்தவர்களுக்காகத்தான் இந்த வகுப்புகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். நன்றி.